இனிதான காலை உற்சாக வணக்கம் Vaani NadaMohan.
வணக்கம் வாங்க.
இனிதான காலை உற்சாக வணக்கம் அன்பு நேயர்களே. நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருக்கும் இந்த நிகழ்வு கவிதை நேரம். ஆம், வியாழன் பிறப்பை இங்கிதமாய் பாமுகத்தில் நிரப்புகின்ற ஒரு அழகிய பிறப்பு கவிதை நேரம். அஹ் நேயர்கள் இன்று பொது தலைப்பு ஊடாக, அதாவது வண் வர்ண வர்ண பூக்கள் என்ற தலைப்பினூடாக இன்றைய கவிதை களம் மலர இருக்கின்றது. எனவே உங்கள் எல்லோரையும் அழைத்து கொண்டு இந்த கவிதைக்குள் செல்வோம்.
ஆ நன்றி.
ஒரு அழகான பரப்பு பூக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அபிஷா. வியாழன் கவிதை நேரம், இலக்கம் ஐம்பத்தி ரெண்டு. தலைப்பு வண்ண வண்ண பூக்கள். வண்ண வண்ண பூக்கள் வாசனை தரும் பூக்கள். வண்ண வண்ண பூக்கள் வாசனை தரும் பூக்கள். கண்ணுக்கினிய பூக்கள் கவர்ச்சியான பூக்கள். கண்ணுக்கினிய பூக்கள் கவர்ச்சியான பூக்கள். சின்னஞ்சிறு பூக்கள் சிறுவர் விரும்பும் பூக்கள். சின்னஞ்சிறு பூக்கள் சிறுவர் விரும்பும் பூக்கள். இறைவனுக்கு வைக்கும் பூக்கள் இயற்கையான பூக்கள். இறைவனுக்கு வைக்கும் பூக்கள் இயற்கையான பூக்கள். பல நிற பூக்கள் பாரிற்கு அழகு தரும் பூக்கள். பல நிற பூக்கள் பாரிற்கு அழகு தரும் பூக்கள். நன்றி, வணக்கம்.
அவர் வண்ண வண்ண பூக்கள் வாசனை தரும் பூக்கள் என்று அழகாக சொல்லி இருக்கிறார். அதாவது பூக்களை நாங்கள் பார்க்க அந்த பூக்கள்ல ஒரு வாசனை வீசுற பூக்களை நாங்கள் பார்க்கின்றோம். அது உண்மையிலேயே மனத்தை தரக்கூடிய பூக்கள். ஏனென்றால் வாசம் வீசும் பூக்கள் எங்கள் மனதையே இதமாக கூடிய ஒன்று. கண்ணுக்கினிய பூக்கள், கவர்ச்சியான பூக்கள். அதாவது பூமி படுக்கையை அலங்கரிக்கின்ற பொருள் என்னென்றால் அது முதல் முதற் பொருளாக வருகிறது, அது பூக்கள் தான். ஆகவே கண்ணுக்கினிய பூக்கள், கவர்ச்சியான பூக்கள், சின்னஞ்சிறு பூக்கள், சிறுவர் அஹ் அந்த சிறுவர் மலர்ந்து பார்க்கிற பூக்கள் அல்லது சிறுவர்கள் விளையாடுற பூக்கள். சின்ன பூக்கள்ல விளையாடுவினம், வெட்டி ஒட்டி அப்படியும் விளையாடுற தன்மையும் சிறு சிறுவர்களிடம் இருக்கிறது. அடுத்தது இறை வணக்கம். இறைவனுக்கு சாத்துகிற பூக்கள், அது என்றும் இறைவன் பாதங்களிலே மலர்ந்து கொண்டிருக்கின்றது. பல நிற பூக்கள், பாரெங்கும் பூக்கள் என்று சொன்னார். அதாவது பல நிறங்களில இருக்கிற பூக்கள், அந்த வண்ண பூக்கள் வர்ண பூக்கள் என்று நாங்கள் சொன்னாலும் அந்த பல நிறங்கள் எங்களை கவர்ச்சி ஆக்குது. இங்கே பூ பூக்கள் பல நிறங்களில் இருப்பதற்கு காரணம் அபிசா உங்களுக்கு ஏனென்று தெரியும் நினைக்கிறேன் விஞ்ஞான விளக்கம். பூச்சிகளை முதலில் கவர்வதற்காக. ஏனென்றால் அவர்களுடைய இனப்பெருக்கம், தாவரங்களின் இனப்பெருக்கம் நடைபெறுவதற்கு முதல் தேவையானது பூக்கள். அந்த பூக்கள் கவர்ச்சியாக இருந்தால்தான் அந்த தேனீக்களோ உயிரினங்களோ அந்த மகரந்த மணிகளை எடுத்து இன்னொரு பூக்களுக்கு கொண்டு சென்று கொடுக்கும். ஆகவே இனம் பெருக்குவதற்காகத்தான் இந்த பூக்கள் உலகத்தில படைக்கப்பட்டது. அது எத்தனை தேவைக்கு எங்களுக்கு பயன்படுகிறது என்றது மறக்க முடியாத ஒரு உண்மை. ஆமா, அழகான அந்த உங்களோட அடுக்கு நன்றாக இருந்தது. கவிதை அடுக்கு, வண்ணம், கண்ணுக்கு, சின்னன், சிறுவர், அழகாக பலவித நிறம், பாருங்கும் அந்த எதுகை மோனை ஓட்டம், அடுக்குகள், அந்த கவிதை என்ற அடுக்குகள் மிகச் சிறப்பாக இருந்தது. வாழ்த்துக்கள். தொடருங்கள் அபிசா.
ஆ.